விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் பிரவேசத்திற்கு பிறகு தமிழ்நாட்டிலே என்ன நிலை? ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலே 1998 ராமதாசுக்கு தேர்தல் சந்தையிலே பெரிய மவுசு இருந்தது, மிகப்பெரிய கிராக்கி இருந்தது. ஜெயலலிதா கூட்டணியில் வெற்றி பெற்று விட்டார். அதனால் ஜெயலலிதா கூட்டணியில் இருந்து அவரை பிடுங்க வேண்டும் என்பதற்காக கருணாநிதி கொடுத்த விலை என்ன தெரியுமா? 9 நாடாளுமன்ற தொகுதி. 9 நாடாளுமன்ற தொகுதிகளை கொடுத்து ராமதாசை விலைக்கு வாங்கினார் கருணாநிதி. ஆனால் இப்போது வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் ராமதாசின் நிலை என்ன தெரியுமா? கருணாநிதி பிடரியை பிடித்து வெளியே செல்லுகிறார். ராமதாஸ் என் கூட இருந்தால் கிடைக்கிற கொஞ்ச ஓட்டும் கிடைக்காமல் போய்விடும். ஆகவே ராமதாஸ் வேண்டாம் என்று கருணாநிதி கோபாலபுரத்திலிருந்து இடித்து வெளியே செல்லுகிறார். கோபாலபுரத்திலிருந்து ஓட்டம் பிடித்து வந்து போயஸ் தோட்டத்திலே நுழையலாம் என்று ராமதாஸ் முயற்சிக்கிறார். அங்கே ஜெயலலிதா அம்மையார் பெரிய நாதாங்கி போட்டு கதவை சாத்தி வைத்திருக்கிறார். ராமதாஸ் மவுசு மார்க்கெட்டிலே ராமதாசின் கிராக்கி வீழ்ந்து போட்டது, விலை சரிந்து போனது. பெட்ரோல் விலை உயர்கிறது, மண்ணெண்ணெய் விலை உயர்கிறது, ராமதாசின் விலை சரிந்து விட்டது. ராமதாசை சீண்ட ஆள் இல்லை என்கிற நிலை. ராமதாசுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருப்பதாக ஜெயலலிதாவும் நினைத்தார், கருணாநிதியும் நினைத்தார். விடுதலை சிறுத்தைகள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட பிறகுதான், விடுதலை சிறுத்தைகளின் வலிமை தெரிந்த பிறகுதான், விடுதலை சிறுத்தைகளின் சக்தி நிறுவிய பிறகுதான் கருணாநிதியும் ஜெயலலிதாவும் மிக ஆழமாக யோசிக்கிறார்கள். ராமதாஸ் 1989 சென்னையிலே போய் ஒரு சேரியிலே நுழைந்து ஒரு பிள்ளையை பிடித்து வந்தது போல் தலித் எழில்மலையை பிடித்து வந்தார். அந்த எழில்மலையை 3 முறை சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட வைத்தார். 89 நின்றார்கள், 91 நின்றார்கள், 96 நின்றார்கள். ராமதாஸ் பெற்ற வாக்குகள் எவ்வளவு தெரியுமா? 3 முறையும் 1.5 லட்சத்தை கூட தாண்ட முடியவில்லை. ஆனால் முதன் முதலாய் தேர்தலில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் தில்லுமுள்ளு தெரியாது, வாக்குச்சாவடியை கைப்பற்ற தெரியாது, கள்ள ஓட்டு போட தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, ஏராளமாய் லட்சம் லட்சமாய் செலவு பண்ண கையிலே காசு கிடையாது. இந்த நிலையில் மக்களை நம்பி அதோ கதி என்று வந்து நின்ற விடுதலை சிறுத்தைகள் 10 நாள் இடைவெளியில் பெற்ற வாக்குகள் 2.25 லட்சம் வாக்குகள். தமிழக வரலாற்றில் எந்த அரசியல் கட்சிக்கும் அந்த அங்கீகாரம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ கட்சி துவங்கிய நேரத்தில் முதன் முதலாய் சந்தித்த தேர்தலில் இத்தனை லட்சம் வாக்குகளை பெற்றதாக சரித்திரம் இல்லை, வரலாறு இல்லை. தமிழக வரலாற்றில் இந்த சரித்திர பெருமை பெற்ற ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். ராமதாஸ் வெற்றி பெற்றதாக தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அந்த ராமதாஸ் சிதம்பரத்தில் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டியிருந்தது தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் மட்டும் போட்டியிடாமல் இருந்திருந்தால் 5 லட்சமோ 10 லட்சமோ செலவு செய்து வீட்டிலே படுத்தபடியே வெற்றி பெற்றிருப்பார்கள். கள்ள ஓட்டு போட்டு வாக்குச்சாவடியை கைப்பற்றி. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தேர்தலிலே போட்டியிட்ட காரணத்தினால் ராமதாஸ் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு என்னவெல்லாம் செய்ய நேர்ந்தது தெரியுமா? கருணாநிதியின் சப்போர்ட் தேவைப்பட்டது, MRK பன்னீர்செல்வத்தின் அடியால் தேவைப்பட்டது, காக்கி சட்டை கும்பலின் ஆதரவு தேவைப்பட்டது, வருவாய்த்துறை கும்பலின் ஆதரவு தேவைப்பட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக கலெக்டர் ஆதரவு, DRO ஆதரவு, வருவாய்த்துறை அதிகாரிகளின் ஆதரவு, காக்கி சட்டை கும்பலின் ஆதரவு, MRK பன்னீர்செல்வத்தின் அடியால் கும்பல், ராமதாசின் அடியால் கும்பல், இவ்வளவும் இறங்கி 21 சேரிகளை கொளுத்தி 60-70 பேரை வெட்டி காயப்படுத்தி சொத்துக்களை சூறையாடி பெண்களை மானபங்கப்படுத்தி வாக்குச்சாவடிகளை கைப்பற்றி 1.5 லட்சம் சேரி மக்களை வாக்களிக்க விடாமல் தடுத்தி அத்தனையும் கள்ள ஓட்டாக போட்டி
1 கோடிக்கு மேல் செலவு செய்த பிறகுதான் விடுதலை சிறுத்தைகளை வெல்ல முடிந்தது, திருமாவளவனை வெல்ல முடிந்தது.
ராமதாஸ் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளை ஒரு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெல்லுவதற்கே இவ்வளவு படாத பாடுபட்டால்
தமிழகத்தில் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகளோடு
மோத முடியுமா? மோதி வெல்ல முடியுமா? இன்றைக்கு ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கருணாநிதிக்கும் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். நாடாளுமன்ற தேர்தலில் ராமதாசின் வன்முறை கும்பல் சேரிகளை கொளுத்தியதை போல, வாக்குச்சாவடிகளை கைப்பற்றியதை போல, சேரி மக்களின் வாக்குகளை கள்ள ஓட்டாக போட்டதை போல
வன்முறை வெறியாட்டத்தை வரப்போகிற சட்டமன்றத்தில் செய்யலாம் என்று கனவு கண்டால் தமிழ்நாட்டில் தேர்தலே நடக்காது. எச்சரிக்கை.
எந்த பயனும் தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியாது. எவரும் தமிழ்நாட்டில் நடமாட முடியாது. தேர்தல் ஆணையத்திற்கு எச்சரிக்கை விடுக்கிறேன். சேரி மக்களின் வாக்குரிமையை எவனாவது பறிக்க நினைத்தால், சேரி மக்களை ஓட்டு போட விடாமல் தடுக்க நினைத்தால், சேரி மக்களின் வாக்குகளை கள்ள ஓட்டாக போட நினைத்தால் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்காது,
இரத்த களரியாகிவிடும்.
எங்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்க, எங்களுடைய வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டியது எங்களுக்கு தவிர்க்க முடியாத கடமை. இதற்கு வருவாய்த்துறைக்கும் காவல்துறைக்கும் முன்கூட்டியே எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். இங்கே நம்முடைய வருவாய்த்துறை காவல்துறை அதிகாரிகளை கண்டித்து நம்முடைய தோழர்கள் பேசினார்கள். பாவம், கடலூரிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறார், கடலூரிலே காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்கிறார். இவர்களெல்லாம் அரசு அதிகாரிகளா? இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் என்பவர் யார் தெரியுமா? கருணாநிதியின் மாவட்ட செயலாளர். அவர் திமுகவின் மாவட்ட செயலாளராகத்தான் வேலை செய்கிறார்களே தவிர மாவட்ட ஆட்சித்தலைவராக வேலை செய்வதில்லை. மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட செயலாளராக செயல்படுகிறார் என்றால் காவல்துறை கண்காணிப்பாளர் டேவிட்சன் என்ன வேலை செய்கிறார் தெரியுமா? திமுக தொண்டரணி செயலாளராக வேலை செய்து கொண்டிருக்கிறார். காவல்துறை அதிகாரியாகவா வேலை செய்கிறார்? நேர்மையான அதிகாரி, நியாயமான அதிகாரி, சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதிலே துணிச்சல் மிக்க அதிகாரி என்று நான் கேள்விப்பட்டேன். ஆனால் புளியங்குடி படுகொலை நடந்த போது, சென்னை மாநகரத்து வீதிகளிலே விடுதலை சிறுத்தைகளின் அணிவகுப்பு நடந்த போது, கடலூர் மாவட்டத்திலிருந்து வண்டி வண்டியாய் தோழர்கள் அணிவகுத்து வந்தார்களே,
அந்த வண்டிகளை வழிமறித்து சாதி வெறியர்கள்
காடுவட்டியிலிருந்து புறப்பட்டு வந்த அந்த கார் திருடும் கும்பல்
விடுதலை சிறுத்தைகளின் வண்டிகளை வழிமறித்து தாக்கினார்கள்.
மிராலூர் பக்கத்திலே 4 மோட்டார் பம்பு செட்டுகளை எரித்து கொளுத்தினார்கள். சேத்தியாத்தோப்பு அருகே ஆதிதிராவிட நலப்பள்ளியை எரித்து சாம்பலாக்கினார்கள். குள்ளஞ்சாவடி அருகே விழப்பள்ளம் காலனியில் நிர்மலா என்கிற சேரி பெண் கற்பழித்து கொலை செய்யப்பட்டாள். சேரி இளைஞர்கள் தாக்குதலுக்கு ஆளானார்கள். கருணாநிதியின் தொண்டரணி செயலாளர் டேவிட்சன் என்ன செய்தார்? நடுநிலையாக நடவடிக்கை எடுத்தாரா? சேத்தியாத்தோப்பு அருகே ஒரு பேருந்தை சாதிவெறி கும்பல் கொளுத்திவிட்டு ஓடுகிறது.
கொளுத்துவிட்டு ஓடி அந்த சாதிவெறி கும்பல் எந்த காரிலே வந்தார்கள் என்பதையெல்லாம் குறித்து நம்முடைய தோழர்கள் தந்திருக்கிறார்கள். அந்த பேருந்திலே இருந்த நடத்துனரும் ஓட்டுநரும் அதை கொளுத்தியவர்கள் விடுதலை சிறுத்தைகள் இல்லை என்று மறுத்திருக்கிறார்கள். ஆனால் கருணாநிதியின் தொண்டர் படை செயலாளர் இந்த டேவிட்சன் என்ன செய்தார்? அந்த பேருந்தை கொளுத்துவிட்டு ஓடிய சாதி வெறியர்கள் திருமாவளவன் வாழ்க என்று முழக்கமிட்டு ஓடி இருக்கிறார்கள். ஆமா, அவர்கள் ராமதாஸ் வாழ்க என்று சொல்ல மாட்டார்கள். அவர்களும் திருமாவளவன் வாழ்க என்று சொல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டது. வரவேற்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்களும் விடுதலை சிறுத்தைகளாய் வாருங்கள். யார் வேண்டாம் என்று சொல்லுகிறோம்? ராமதாஸ் தான் வேண்டாம் என்கிறோம். ராமதாஸ் தான் வன்முறையை தூண்டுகிறார், வன்னியர்களுக்கும் இடையூறுகளை தருகிறார். வன்னிய சொந்தங்களே, நீங்கள் திருமாவளவன் வாழ்க என்று சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் விடுதலை சிறுத்தைகளாய் மாறி வர வேண்டும் என்று எண்ணினால் ரத்தின கம்பளம் போட்டு வரவேற்கிறோம். வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இந்த நேர்மையான காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அதை எடுத்துச் சொன்ன பிறகும், டிஜிபியை சந்தித்து நானே பேசிய பிறகும் விடுதலை சிறுத்தைகளை கைது செய்து 4 பேரை குமாரக்குடி தோழர்களை குண்டர் தடுப்பு சட்டத்திலே உள்ளே தள்ளினார். கடலூர் மாவட்டத்தில் காவல்துறை இன்னும் ஒருதலை பட்சமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. கடலூர் மாவட்டத்தில் வருவாய்த்துறை இன்னும் ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டிருக்கிறது. செங்கமேடு என்கிற இடத்தில் காந்திமதி என்கிற ஒரு சேரி இளம்பெண், 15-16 வயதே நிரம்பிய பெண் குளிக்க போகிறாள். குளிக்க போனவள் வீடு திரும்பவில்லை. பெற்றோர்கள் அவளை தேடி அலைகிறார்கள். போன பெண்ணை காணவில்லையே என்று அழுது புலம்பி அலைந்து தேடுகிறார்கள். ஆனால் அந்த குழந்தை போன இடத்தை காணவில்லை. கடைசியில் அந்த பெண்ணின், அந்த இளம் பெண்ணின் தந்தை புதற்காடுகளிலே தேடி போன போது கருவேலக்காட்டுக்குள்ளே நிர்வாண கோலமாய் செத்து கிடக்கிறாள். பிறப்புறுப்பிலே, மார்பிலே, கண்ட இடங்களிலெல்லாம் கடித்து குதறிய காயங்கள் இருக்கின்றன. அந்த பெண் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாள், கற்பழித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. காவல் நிலையம் சென்று நம்முடைய தோழர்கள் புகார் கொடுத்து காவல்துறை அதிகாரிகள் வருகிறார்கள்.
காவல்துறை அதிகாரிகளோடு போலீஸ் மோப்ப நாயும் வருகிறது. அந்த பிணம் கிடந்த இடத்தை மோப்பம் பிடித்த நாய் கொஞ்ச தூரம் ஓட்டமாய் ஓடி சேரன் என்கிற ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரனின் வீட்டுக்குள்ளே நுழைந்து அந்த சேரனை கவ்வி பிடிக்கிறது. காவல்துறை அவனை அழைத்துக் கொண்டு போய் காவல் நிலையத்திலே வைத்திருக்கிறார்கள். 8 நாளாய் விசாரிக்கிறார்கள். 8 நாட்களுக்கு பிறகு அவனை விடுவித்து விடுகிறார்கள். போலீஸ் மோப்பனாய் குற்றவாளியை கவ்வி பிடித்தது. போலீஸ் நாயோ குற்றவாளியை விடுவித்து விட்டது. கடலூர் காவல்துறை அந்த குற்றவாளியை கற்பழித்து கொலை செய்த கொலையாளியை விடுவித்தது மட்டுமில்லாமல், ஐயோ பாவம், ஒரு அப்பாவி அரைக்கிருக்கு மனநிலையில் இருக்கிற ஒரு இளைஞன் 6 மாதத்திற்கு முன்பு அந்த இளம் பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஆசைப்பட்டு பெண் கேட்க போயிருக்கிறான். அவன் மனநிலையை பார்த்த அந்த பெண்ணின் பெற்றோர்கள் அவனுக்கு பெண் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். பெண் இல்லை என்று சொன்னதனால் அவன் வருத்தப்படவில்லை. மீண்டும் கரும்பு வெட்ட போய்விட்டான். கரும்பு வெட்ட போன இடத்தில் இந்த போலீஸ் கடலூர் மாவட்ட காவல்துறை கரும்பு வெட்டி கொண்டிருந்த அந்த இளைஞனை, பூமாலை என்கிற அந்த இளைஞனை கைது செய்து வந்து அவன் மீது அந்த கற்பழிப்பு வழக்கை போட்டு, அந்த கொலை வழக்கை போட்டு ஏறத்தாழ ஓராண்டு காலம் அவனை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நியாயமா? காவல்துறை சாதி வெறியர்களை ஏன் காப்பாற்றுகிறது?
தம்பி பொறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு, அண்ணே திருமா பேரச் சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு. ஏ.